ஓம் சாந்தி. இதுவும் டிராமாவின் அற்புதம் என்று தந்தை கூறுகின்றார். என்னவென்று பாருங்கள். பக்தி மார்க்கத்தில் தேக அபிமானத்தின் காரணத்தால் நீங்கள் அனைவரையும் நினைவு செய்தீர்கள். இப்போது என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தை கிடைத்து விட்டார் என்றால் அமரும் பொழுதும் எழும் பொழுதும் பாபாவை நினைவு செய்வீர்களானால் மிகுந்த குஷி இருக்கும். பாபாவை நினைவு செய்வதன் மூலம் முழு உலகத்தின் ராஜ பதவி கிடைக்கிறது. எவ்வளவு நேரம் குறைந்தது கொண்டே போகிறதோ அவ்வளவு நினைவு செய்து கொண்டே இருப்பீர்கள். நாளுக்கு நாள் வேகமாக அடி எடுத்து வைத்து முன்னால் சென்று கொண்டே இருப்பீர்கள். ஆத்துமா ஒருபோதும் களைத்து போவதில்லை. சரீரத்தால் ஏதாவது மலை மீது ஏறுவீர்களானால் களைத்து போவீர்கள். பாபாவை நினைவு செய்வதில் உங்களுக்கு எந்த ஒரு களைப்பும் இருக்காது. குஷியில் இருப்பீர்கள். பாபாவை நினைவு செய்து முன்னால் சென்று கொண்டே இருப்பீர்கள். அரைக்கல்பமாக குழந்தைகள் முயற்சி செய்திருக்கிறார்கள் சாந்தி தாமத்திற்கு செல்வதற்காக. நோக்கம் குறிக்கோள் பற்றி எதுவும் தெரியாதா? குழந்தைகளாகிய உங்களுக்கோ அறிமுகம் உள்ளது. பக்தி மார்க்கத்தில் யாருக்காக இவ்வளவு அனைத்தையும் செய்தீர்களோ அவர் சொல்கிறார், இப்போது என்னை நினைவு செய்யுங்கள். நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள், பாபா சரியாக சொல்கிறாரா இல்லையா? அவர்களோ தண்ணீராலேயே தூய்மையாகி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். தண்ணீரோ இங்கேயும் கூட இருக்கின்றது. இது என்ன கங்கை தண்ணீரா? கங்கை தண்ணீரா? இல்லை, இதுவோ மழை பெய்ததால் ஒன்று சேர்ந்துள்ள நீர். நீர் ஊற்றுக்களிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதை கங்கை நீர் என்று சொல்ல மாட்டார்கள். ஒருபோதும் நிற்பதே இல்லை. இதுவும் ஒரு அற்புதம். மழை நின்று விடுகின்றது, ஆனால் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. வைஷ்ணவர்கள் எப்போதும் கிணற்று நீரையே அருந்துகின்றனர். ஒரு பக்கம் இது தூய்மையானது என்று நினைக்கிறார்கள், இன்னொரு பக்கம் பிறகு தூய்மை இல்லாமல் இருந்து தூய்மை ஆவதற்காக கங்கையில் குளிக்கச் செல்கின்றார்கள். இதையும் அஞ்ஞானம் என்று சொல்வார்கள். மழை நீரோ நல்லதாகவே இருக்கிறது. இதுவும் டிராமாவின் அற்புதம் என சொல்லப்படுகிறது. ஈஸ்வரிய இயற்கையின் அற்புதம். விதை எவ்வளவு சிறியது, அதிலிருந்து எவ்வளவு பெரிய மரம் வருகிறது. இதையும் நீங்கள் அறிவீர்கள். பூமி தரிசாகிவிட்டால் அது சக்தி இருப்பதில்லை, சுவை இருப்பதில்லை. குழந்தைகளாக்கிய உங்களுக்கு பாபா அனைத்து அனுபவங்களையும் செய்விக்கிறார். சொர்க்கம் எப்படி இருக்கும்? இப்போது அது இல்லை. டிராமாவில் இதுவும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முள்ளும் மலரும், முள் நிறைந்த காட்டை மலர் தோட்டமாக ஆக்குபவர் தந்தை தான். அதை பற்றி விரிவாக சொல்கிறார் பாருங்கள். எப்படி தந்தை குழந்தைகளுக்கு அர்ப்பணமாகி ஆஸ்தி முழுவதையும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு வானப்பிரஸ்தத்தில் சென்று விடுகின்றாரோ, அதுபோல் இங்கும் கூட நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவிடம் நாம் எவ்வளவு சேமிக்கின்றோமோ அது பாதுகாப்பாக ஆகிவிடும். பாடலும் உள்ளது, சிலருடைய செல்வம் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள், கொஞ்சம் கூட மிஞ்சப் போவதில்லை, எல்லாமே சாம்பலாகிவிடும். இப்படியும் நினைக்காதீர்கள். ஏரோப்ளான் விழுகிறது என்றால் திருடர்களுக்கு பொருட்கள் கிடைக்கின்றன. ஆனால் திருடர்களும் கூட அழிந்து போவார்கள். அச்சமயம் திருட்டு போன்றவைகளுக்கு கூட நின்று போகும். இல்லை என்றால் ஏரோப்ளான் விழுகிறது என்றால் முதன் முதலில் எல்லா பொருட்களும் திருடர்கள் கையில் அகப்பட்டுவிடும். பிறகு அங்கேயே காடுகளில் பொருள்களை மறைத்து விடுவார்கள். ஒரு வினாடியில் காரியத்தை முடித்து விடுவார்கள். சிலர் ராயல்டியுடன் பெருந்தன்மையாக, சிலர் ராயல்டி இல்லாமல் இருப்பார்கள். நீங்கள் அறிவீர்கள், இவை அனைத்தும் விநாசமாகிவிடும். நீங்கள் முழு உலகிற்கும் எஜமானன் ஆகி ஆகிவிடுவீர்கள். நீங்கள் எங்கும் எதையும் தேட வேண்டியிருக்காது. நீங்களும் மிக உயர்ந்த வீட்டில் பிறவி எடுக்கிறீர்கள். பணத்திற்கான தேவையே இருக்காது. ராஜாக்களுக்கு ஒருபோதும் பணத்தை பெற வேண்டும் என்ற சிந்தனையே இருக்கக்கூட இருக்காது. தேவதைகளுக்கும் அது முற்றிலும் இருக்காது. பாபா உங்களுக்கு இவ்வளவு அனைத்தையும் கொடுத்து விடுகிறார். அதனால் அங்கே திருட்டு, பொறாமை போன்றவற்றை எதுவுமே இருக்காது. சத்தியுகத்தில் நீங்கள் முற்றிலும் மலராக மாறி விடுகின்றீர்கள். முள்ளும் மலரும் இருக்கின்றன இல்லையா? இங்கே அனைவரும் முள்ளாகவே இருக்கிறார்கள். யாருக்கு விகாரம் என்று இருக்க முடிவதில்லையோ அவர்கள் நிச்சயமாக முள் என்றுதான் சொல்லப்படுவார்கள். ராஜாவிலிருந்து தொடங்கி அனைவருமே முள்ளாக இருக்கிறார்கள். அதனால்தான் பாபா சொல்கிறார், நான் உங்களை லட்சுமி நாராயணனை போல ஆக்குகிறேன், அதாவது ராஜாவுக்கெல்லாம் மேலான ராஜாவாக ஆக்குகிறேன். இந்த முட்கள் மலர்களுக்கு முன் போய் தலை வணங்குகின்றன. இந்த லட்சுமி நாராயணர் புத்திசாலிகள் இல்லையா? இதையும் பாபா சொல்லி புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி, BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, நினைவின் ஆதாரம் அன்பு. அன்பில் குறைவு என்றால் நினைவு ஒரு நிலைப்பட்டதாக இருக்காது.
நினைவு ஒருமுகப்பட்டதாக இல்லை என்றால் அன்பு கிடைக்காது. கேள்வி: ஆத்மாவிற்கு அனைத்திலும் அன்பான பொருள் எது? அதன் அடையாளம் என்ன? பதில்: இந்த சரீரம் ஆத்மாவுக்கு அனைத்தையும் விட பிரியமான பொருளாகும். சரீரத்தின் மீது அவ்வளவு அன்பு உள்ளது. அதை விட விரும்புவதில்லை. அதை பாதுகாப்பதற்காக அநேக ஏற்பாடுகளை செய்கின்றது. பாபா சொல்கிறார், குழந்தைகளே, இதுவோ தமோ பிரதானம் சீச்சி சரீரம். நீங்கள் இப்போது புதிய சரீரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த பழைய சரீரத்தின் மீது வைத்த பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். இந்த சரீரத்தின் உணர்வு இருக்கக்கூடாது. இதுதான் அடைய வேண்டிய குறிக்கோள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கிறார். இப்போது குழந்தைகள் புரிந்து கொண்டு விட்டனர். தெய்வீக சுயராஜ்யத்தின் திறப்பு விழா முடிந்து விட்டது. இப்போது அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லி நன்றாக புரிய வையுங்கள். கல்பத்திற்கு முன்போல் டிராமாவின் திட்டப்படி எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற ஆஸ்தி தந்து கொண்டிருக்கிறார். இந்த வரி முழுவதையும் எழுத வேண்டும். எழுதியிருப்பதை மனிதர்கள் படிப்பார்கள். அவர்களது அதிர்ஷ்டத்தில் இருக்குமானால் முயற்சி செய்வார்கள். மேலும் தோல்வி மற்றும் வெற்றி இரண்டுமே இந்த நாடகத்தில் நடைபெறுகிறது. உங்கள் கையில் ஆயுதங்கள் முதலியன எதுவும் இல்லை. உங்கள் கையில் ஆயுதங்கள் முதலானவை இருப்பது அழகல்ல. ஆனால் பாபா சொல்லி புரிய வைக்கிறார் இல்லையா? ஞானம் என்பது வாள், ஞானம் என்பது கோடாலி. ஆக அவர்கள் பிறகு ஸ்தூலத்தில் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா ஞானத்தின் அஸ்திர சஸ்திரங்களை தந்திருக்கிறார். இதில் இம்சையின் விஷயமே இல்லை. ஆனால் இது இது இதை புரிந்து கொள்ளவில்லை. தேவிகளுக்கு ஸ்தூல ஆயுதங்கள் முதலியவற்றை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் இம்சிப்பவர்களாகவே ஆக்கிவிட்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் புத்தியற்ற தன்மையாகும். பாபா நன்றாக அறிந்திருக்கிறார் யார் யார் மலராக கூடியவர்கள் என்று. அதை பாபா தாமே சொல்கின்றார். மலர் முன்னால் இருக்க வேண்டும். இவர்கள் மலராக ஆகக்கூடியவர்கள் என்பது நிச்சயம். பாபா குறிப்பாக பெயரை சொல்வதில்லை. இல்லை என்றால் நாங்கள் என்ன முள்ளாக இருக்கிறோமா என்று கேட்பார்கள். மேலும் எல்லையற்ற தந்தையோ மிகவும் அன்பானவர். அனைத்து சுப விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார். மனிதர்களுக்கு என்ன வேண்டும்? ஒன்று, நமது உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஒருபோதும் நோய்வாய்ப்படவே கூடாது. அனைத்திலும் நல்லது. இந்த உடல் நலம் உடல் நலம் நன்றாக இருக்கிறது. ஆனால் பைசா இல்லை என்றால் அந்த உடல் நலமும் என்ன வேலைக்காகும்? பிறகு செல்வம் வேண்டும், அதன் மூலம் சுகம் வேண்டும்.
தந்தை சொல்கிறார், உங்களுக்கு உடல் நலம் மற்றும் செல்வம் இரண்டுமே அவசியம் வேண்டும். இது ஒன்று புதிய விஷயம் அல்ல, இதுவும் மிக பழைய விஷயம்தான். நீங்கள் எப்போதெல்லாம் சந்திக்கிறீர்களோ அப்போதெல்லாம் இப்படித்தான் சொல்வீர்கள். உங்களுடைய பெயரே ஆல்ரவுண்டர் என வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள், நமக்கு மாலை உருவாகிறது. இதுவும் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் உள்ளது, வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. ருத்ர மாலையை எடுத்து சுற்றி கொண்டே இருக்கின்றனர். நீங்களும் சுற்றினீர்கள் இல்லையா? அநேக மந்திரங்களை ஜெபித்தீர்கள். பாபா சொல்கிறார், இதுவும் பக்திதான். இங்கு ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். மேலும் பாபா குறிப்பாக சொல்கிறார், இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, பக்தி மார்க்கத்தில் தேக அபிமானத்தின் காரணத்தால் நீங்கள் அனைவரையும் நினைவு செய்தீர்கள். இப்போது என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தை கிடைத்து விட்டார் என்றால் அமரும் பொழுதும் எழுதும் எழும் பொழுதும் பாபாவை நினைவு செய்வீர்களானால் மிகுந்த குஷி இருக்கும். தூய்மை ஆவதில்தான் நேரம் அதிகமாகிறது. நினைவு யாத்திரை முக்கியமானது. சகோதர சகோதரி என உணர்வதாலும் கூட விகாரத்தின் மீது அருவருப்பு ஏற்படுவதில்லை என்பதால் இப்போது சொல்கிறார், சகோதரன் சகோதரன் என உணருங்கள். வரதானம். தனது புருஷார்த்தத்தின் விதியில் தனது முன்னேற்றத்தை அனுபவம் செய்யக்கூடிய வெற்றி நட்சத்திரமாகுக. ஸ்லோகன்: சுகஸ்வரூபமாகி சுகம் கொடுப்பீர்களானால் புருஷார்த்தத்தில் ஆசீர்வாதங்கள் சேர்ந்து கொண்டே போகும். ஓம் சாந்தி.
பாபா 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 பாபா. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தர நுனை கண்டோம். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உனை கண்டோம். ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
உன் உயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
அருள் தரும் நல் தியானம் செய்வோம், உன்னையே நினைந்திருப்போம்.
உன்னையே நினைந்திருப்போம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரனுனை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.
சத்குரு தந்தையவர் சச்சிதானந்த சிவம் சர்வகுணங்களென கடலான பரமன். நெஞ்சத்திலே அவரை தினம் தினம் நினைக்கவே,
நெஞ்சத்திலே அவரை தினம் தினம் நினைக்கவே
துன்பங்கள் மறையும் அற்புதம் காண்போமே, அற்புதம் காண்போமே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.
அன்பருள் வழங்குபவர் ஒப்பில்லாத ஒளியவர் அண்ட சகாசரமாய் உருவான முதல்வன். சித்தத்திலே சிவனின் திருவருள் நிறையவே,
சித்தத்திலே சிவனின் திருவருள் நிறையவே.
ஞானத்தை அடையும் தத்துவம் காண்போமே, தத்துவம் காண்போமே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரனுனை கண்டோம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உனை கண்டோ.
ஊனுயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
உன் உயிரை மனம் மறந்து உன்னையே நினைந்திருப்போம்.
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
இருள்மிகு மனதை ஒளிமயமாக்கவே
அருள் தரும் நல் தியானம் செய்வோம், உன்னையே நினைந்திருப்போம்.
உன்னையே நினைந்திருப்போம்.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரனுனை கண்டோம்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம்.